Tamizha Tamizha வலையொலி நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் கடந்த ஒரு வார காலமாக பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் சவுக்கு சங்கர் கைது. சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு தேனியிலிருந்து கோவை சிறையில் அடைக்கப்பட்டு மீண்டும் சென்னை நீதிமன்றத்துக்கு வரவழைக்கப்பட்டு இப்பொழுது திருச்சி நீதிமன்றத்திற்கு பெண் காவலர்களோடு அவர் பாதுகாப்போடு சிறைக்கு நீதிமன்றங்களுக்கும் அலைந்து கொண்டிருக்கிறார். இந்த சவுக்கு சங்கர் 10 ஆண்டு காலமாக பத்திரிகையாளர் வேஷம் போட்டு கொண்டிருந்த போதும் இல்லாத ஒரு பரபரப்பு கடந்த ஒரு 3-4 வருடங்களாக, அதாவது அண்ணாமலை அரசியலுக்கு வந்த பிறகு அண்ணாமலையிடம் அவர் தொடர்பு கொண்டு அண்ணாமலையோடு நெருக்கமாகி அமர் பிரசாத் ரெட்டியோடு நெருக்கமான பிறகுதான் சவுக்கு சங்கர் பரபரப்பாக பார்க்கப்பட்டார், பேசப்பட்டார், முக்கியத்துவம் வாய்ந்த நபராக பார்க்கப்பட்டார். அண்ணாமலை பிஜேபியினுடைய டெல்லி ஆளுங்கட்சியினுடைய தமிழ்நாட்டின் தலைவர். இதற்கு எப்பொழுதுமே மிகப்பெரிய டிமாண்ட் இருந்து கொண்டே இருக்கும். எம்ஜிஆர் காலத்திலும் டிமாண்டு, கருணாநிதி காலத்திலும் டிமாண்டு, ஜெயலலிதா காலத்தில் டெல்லி ஏஜென்ட்டுகளுக்கு டிமாண்டே இருப்பதில்லை. ஆனால் அண்ணாமலை டெல்லியினுடைய ஏஜென்ட் என்கின்ற காரணத்தினால டெல்லியினுடைய மத்திய அரசு அதிகாரிகள், அதாவது வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, இரண்டு அதிகாரிகளுமே இரண்டு கழகங்கள் கொள்ளையடித்து வைத்திருக்கிற பல ஆயிரக்கணக்கான கோடிகளை கண் வைத்து விடுவார்கள் என்பதால் அண்ணாமலையிடம் இரண்டு கழகங்களும் சரணாகதி அடைந்தன. அப்படி சரணாகதி அடைந்த பொழுது இவர்களுக்கும் அவர்களுக்கு நடுவில் தரகராக இருந்தவர் தான் இந்த சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கருடைய தேவை இரண்டு கழகங்களுக்கும் தேவைப்பட்டது, பிஜேபிக்கும் தேவைப்பட்டது. இரண்டு கழகங்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக, அதாவது தன்னை கட்சியை தற்காத்துக் கொள்வதற்காக இல்லை, தங்களுடைய பினாமிகளை, தங்களுடைய பணத்தை, தங்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பவர்களை பாதுகாக்க வேண்டிய தேவை இருந்தது. இதற்கு சவுக்கனுடைய உதவி தேவைப்பட்டது. வேலுமணி மிக நெருக்கம் சவுக்கு சங்கரிடம். ஏன்? சவுக்கு சங்கர் அண்ணாமலையிடம் கரெக்டாக வத்தி வைத்து விடுவார்.
வேலுமணியினுடைய முழு கொள்ளை, ஹெல்த் விஜயபாஸ்கருடைய பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொள்ளை. இந்த கொள்ளைகளை சரியாக அமலாக்கத்துறை அதிகாரிகளிடமோ வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் பட்டியல் போட்டு கொடுத்து விடுவார். அண்ணாமலை உதவியுடன். அண்ணாமலைக்கு RSS இயக்கத்தினுடைய தலைவர் PL Santhosh, நாக்பூரினுடைய செல்லப்பிள்ளை. மோடியவே கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரமிக்க இடம் நாக்பூர். இந்த நாக்பூருடைய செல்லப்பிள்ளை PL Santhosh. PL Santhosh எதை கட்டளையிடுகிறாரோ அது டெல்லி வழியாக தமிழ்நாட்டுக்கு வரும். அண்ணாமலையை அதை கட்டுப்படுத்தக்கூடிய ரிமோட்டை அண்ணாமலை வச்சிருப்பார். அண்ணாமலை வச்சிருப்பார். அண்ணாமலையோட உதவியாளர் அமர் பிரசாத் ரெட்டி வச்சிருப்பார். இவர்கள் மூலம் சவுக் எந்த கட்டுமான நிறுவனத்திற்கு, காசா கிராண்டுக்கா, பாசியத்துக்கா, ஜெயின் பில்டர்ஸுக்கா, இப்படி எந்த நிறுவனத்தின் மீது ஏவி விட வேண்டும், அல்லது விஜயபாஸ்கர் வீட்டுக்கா, யார் வீட்டுக்கு ஏவி விட வேண்டும், ஜி ஸ்கொயருக்கு ஏவி விட வேண்டுமா, இப்படி பல இடத்துக்கு ஏவி விடக்கூடிய ஆலோசனை கொடுப்பவர் சவுக்கு சங்கர். மணல் கரிகால வீட்டுக்கு போகணுமா, சேகர் ரெட்டி வீட்டுக்கு போகணுமா, யார் வீட்டுக்கு போகணும்? சவுக்கு சங்கர் பத்திரிகையாளர்கள் பேரில் பல நுண்ணிய தகவல்களை எடுத்து நேரடியாகவே யாருக்கு தகவல் கொடுப்பார்னா அண்ணாமலைக்கு, அண்ணாமலை அமலாக்கத்துறைக்கு, அல்ல ஆ ஆ ஆ அமித்ஷா வரைக்கும் போகும். இதற்காகத்தான் சவுக்கு சங்கரை பார்த்து பயந்து கொண்டிருந்தார்கள். சவுக்கு சங்கர் பல புலனாய்வு அதிகாரிகளோடு நல்ல நெருக்கம், வட இந்திய அதிகாரிகளோடு, இங்கே இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் கமிஷனர்களோடு 25,000 கோடி மிக எளிதாக சம்பாதிக்க முடிஞ்ச பல காவல்துறை அதிகாரிகள் இன்னும் அவங்க களத்தில் இருக்காங்க. இரண்டு கழகங்களும் அவரை நம்பித்தான் இருக்கு. அப்போ சவுக்கு சங்கருடைய டிமாண்டு இருந்து கொண்டே இருந்தது. குட்காவை பார்க்கும் பொழுது, குட்காவை அடிக்கும்போது குட்கா ராதாகிருஷ்ணன், ஹெல்த் விஜயபாஸ்கர், ரமணா, ரமணாவுடைய பிஏ ஜார்ஜ் கமிஷனர், இவர்களுக்கெல்லாம் பல கோடிக்கணக்கான ரூபாய். தம்பி கொஞ்சம் பாருங்கள் எவ்வளோ போயிட்டுருக்குன்னு. இப்படி பல கோடிக்கணக்கான ரூபாய் லஞ்சமாக பெறப்பட்டது. இந்த ஆட்சியிலையும் குட்கா இருக்குது, அந்த ஆட்சியிலையும் குட்கா இருக்குது. இந்த ஆட்சியிலையும் மார்வாடி இருக்கார், அந்த ஆட்சியிலையும் மார்வாடி இருக்கார், அந்த ஆட்சியிலையும் ஜவுக்கார்பட்டி இருக்குது, இந்த ஆட்சியிலையும் ஜவுக்கார்பட்டி இருக்குது. அப்போ இவர்கள் தான் அரசியல் அதிகார மையம்.
இவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் அமித்ஷாவிலிருந்து அண்ணாமலை வரை, சந்தோஷ் வரை, சங்கர் வரை பல இடங்களில் பரவி கிடந்தது. இதற்காக இரண்டு கழகங்களுமே தங்களை ஒருவேளை காட்டி கொடுத்து விடுவாரோ, தங்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்படுமோ, இந்த விஷயத்துக்காக அண்ணாமலையிடம் பேரம் பேச முடியாது, நேரடியாக பேரம் பேச முடியாதவர்கள் எல்லாம் எங்கே பேரம் பேசுகிறாங்க? சவுக்கு சங்கர்கிட்ட பேரம் பேசுகிறாங்க. அதே போல் நீங்கள் சவுக்கு சங்கர்கிட்ட இருந்த முத்தலீஃப், அவர் ஒரு சிபிஎம் தோழர். சிபிஎம்னுடைய டாஸ்மார்க் நிர்வாகம், அந்த டாஸ்மார்க் தொழிற்சங்கத்துக்குள்ள சிபிஎம் வலுவாக இருக்கு. அங்கே என்ன நடக்கிறது என்பதை முத்தலீஃப் மூலம் தெரிந்து கொண்ட சவுக்கு அங்கும் பல பேசும், பல கோடி பேரம், பல செய்திகளை நான் வெளியிட்டுருவேன். டாஸ்மார்க் என்னென்ன ஊழல் நடக்குதுன்னு சிஐடி தோழர்கள் மூலம் தெரிந்து கொண்ட சவுக்கு பல பேரங்களை நடத்தினார். அதனால தான் 80 லட்ச ரூபா BMW காரை சாதாரணமாக வாங்க முடிஞ்சுது. என்ன தொழில் பண்ணுறாரு? ஸ்ட்ராட்டஜி அனாலிசிஸரா? இல்லை, தரகர் தரகர் தரகர். அதிமுகவுக்கு தரகர், திமுகவுக்கு தரகர், பிஜேபிக்கு தரகர். இந்த தரகர் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தரகர். அப்போ பணம் கோடிக்கணக்காக லஞ்ச பணம், கொள்ளை அடிக்கப்பட்ட மக்கள் பணம் சவுக்கிட்ட வந்து சேரும். இவர் எப்படி ஊடகவியலாளரா இந்த அப்பாவி மக்கள் ஏற்றுக்கிட்டான்? எப்படி இந்த பெலிக்ஸை ஏற்றுக்கொண்டார்கள்? பெலிக்ஸ் மனைவி நேரடியாக இப்பொழுது HR அந்த அம்மா அந்த நிறுவனத்தில். இந்த அம்மா இப்போ என்ன பண்ணுது? கணவருக்காக மன்னிப்பு கேட்டு அந்த வீடியோவை அகற்றி விட்டார்கள். அகற்றுவதற்கு முன்பு இருந்த தலைக்கணம் அகற்றிய பின்பு காணாம போச்சு. ஒரு ஊடகவியலாளர் நீங்கள் பகுத்தறிவு வந்து பார்க்க வேண்டாம், சராசரி அறிவை பயன்படுத்த வேண்டாம். இதெல்லாம் அனாமத்து திமிரு. இப்போ அந்த திமிருக்கு பிரதிபலனாக எனக்கு வந்து உங்களுக்கு வரும், எனக்கு வந்து உங்களுக்கு வரும், யாருக்கும் வராது. சவுக்குக்கு பெலிசுக்கு தான் வரும். உண்மையாக இருந்தால், நக்கீர கோபாலை போல இருந்தால் எந்த ஆட்சியும் எதுக்கலாம், எந்த ஆட்சியும் உருக்கலாம், உண்மையை சொல்லலாம். ஆட்சி பயப்படும். மரணங்கள் நிகழ்ந்தாலும் கோபாலை போல நக்கீரன் கோபால் பல மரணங்களை இந்த ஊடகத்துறைக்காக வந்து இழந்தவர். கடைசி வரைக்கும் அவருடைய அந்த கொள்கை உறுதி. 250 வழக்குகளை சந்தித்த பிறகும் அவருடைய ஆயுள் முழுக்க பல பாடங்களை சொல்லி கொடுத்துருக்கார்.
தரகராக இருந்தவனெல்லாம் வெளியேறிட்டான். அதே போல ஒரு ஊடகம் இருக்க வேண்டும். ஊடகவியலாளன் என்பவன் சமரசம் இல்லாதவனாக இருந்தால்தான் சமூகத்துக்கு பயன்படுவான். இதில் இரண்டு கழகங்களும் பிஜேபியும் சவுக்கை நம்பி இயங்க வேண்டிய கேவலத்துக்கு வந்துருச்சு. எடப்பாடிக்கு வேலுமணிக்கு சவுக்கை விட்டால் வேற வழி இல்லை திமுகவை அடிப்பதற்கு. திமுகவை அடிப்பதற்கு அண்ணா திமுக ஒரு ஆள் கூட இல்லை. ஏன் ஒரு ஆள் இல்லை? எல்லாம் திமுகவோட கனெக்ஷன்ல இருக்கான். டி நகர் சத்யாவை போல ஜெயிச்ச சத்யாவை சபரீச கூடி சொன்னோனையும் தோத்து போனதாக அறிவிச்சுட்டு ஜெயிச்சவன் தோக்கிறான், தோத்தவன் ஜெயிக்கிறான். கருணாநிதி, ஜே கருணாநிதி தோத்து போனவர் ஜெயிக்கிறாரு, ஜெயிச்ச சத்யா தோக்கிறார். எங்கிருந்து வந்த உத்தரவு? வெள்ளை மாளிகையிலிருந்து வந்த உத்தரவா? ஜனாதி மாளிகையிலிருந்து வந்த உத்தரவா? கோபாலபுரத்திலிருந்து வந்த உத்தரவு. அப்போ திமுக யார் அண்ணா திமுகவை அடிக்க தயாராக இல்லை, எல்லாம் ஒளிஞ்சுக்கிறான். அண்ணா திமுகவில் யாரும் நேரடியாக திமுகவை தாக்குவதற்கு தயாராக இல்லை. எங்க ஒளிஞ்சுக்கிறான்? திமுக பின்னணியில் ஒளிஞ்சுக்கிறான். ஆளுங்கட்சியாக இருந்தால் ஒளிஞ்சுக்கிறான், காவல்துறை பின்னணியில் ஒளிஞ்சுக்கிறான், காவல்துறை அதிகாரிகள் ஒளிந்து கொள்கிறார்கள். அப்போ இந்த இரண்டு கழகங்களும் ஆ அப்படின்னு ஒன்று தான் வித்தியாசம். ஆவை எடுத்துட்டா ரெண்டு திமுக தான். அப்போ நேரடியாக எதிர்க்கக்கூடிய ஒரு வசன வியாபாரியான சவுக்கை அதிமுக முன்னிறுத்துது, திமுகவும் முன்னிறுத்துது, பிஜேபி முன்னிறுத்துது. இதன் விளைவு அவருக்கு ஒரு 100 கோடி ரூபாய் கிடைக்குது. 100 கோடி என்பது மிக சாதாரண பணமா? 100 கோடி என்பது லஞ்ச லாவண்ய ஊழல் பணத்தினுடைய ஒரு பகுதி. இதை இந்த தரகு வேலை பார்த்ததற்காக தரகு கமிஷனாக 100 கோடி சவுக்கனுடைய வங்கி கணக்குக்கு, சவுக்கனுடைய வீட்டுக்கு, சவுக்கனுடைய இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு. இதுதான் அதிமுக திமுகவினுடைய பிஜேபியினுடைய அரசியல் வியூகம். இந்த வியூகம் கண்டிப்பாக தோற்று போகும். யார் உருவாக்கினார்களோ அவர்களாலே வீழ்த்தப்பட்டிருக்கிறார் சவுக்கு. இது மற்ற ஊடகவியலாளர் தரகர்களுக்கு ஒரு படிப்பினையாக அமைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.